This video is sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, work from home opportunity, mobile based part-time job, perfect for students and homemakers and job seekers.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Welcome to Tamil book reading. இன்றைக்கி வந்து நம்ம காப்பிகேட் மார்க்கெட்டிங் அந்த புத்தகத்தை வந்து பார்த்துட்ருக்குறோம். முதலாம் பாகத்தில் இந்த முதலாம் பாகத்தில் பார்க்க தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிறோம். நாம் பணியாற்றும் விதத்தை காப்பி அடித்தல். இதுதான் நான் குறிப்பிட விரும்புவது. கலாச்சாரங்களுக்கிடையே எண்ணற்ற வேறுபாடுகள் உள்ளன. ஆனால் ஒவ்வொரு தனிப்பட்ட கலாச்சாரத்துக்கும் பொதுவான விஷயம் ஒன்று உள்ளது. அது நாம் பின்பற்றும் கலாச்சாரங்களை கற்றுக்கொள்ளும் விதம். அதுதான் காப்பியடித்தல். நாம் பலவற்றை மற்றவர்களை ப பின்பற்றி அப்படியே செய்கின்றோம். ஆனால் நாம் அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்கின்றோம். காற்றை சுவாபி சுவாசிப்பது போலவே மற்றவர்களை பின்பற்றி காப்பியடிப்பதும் நம் இயல்பாக மாறிவிடுகின்றது. எனவே நான் மீண்டும் உங்களிடம் கேட்கின்றேன், மற்றவர்களை காப்பியடித்து செல்வத்தை உருவாக்கும் வழியினை இன்னும் நாம் ஏன் கண்டறியவில்லை? காப்பியடித்தல் என்பது மனித இனம் நன்கு அறிந்த மிகவும் சக்தி வாய்ந்த கற்பனைக்கான கருவி என்பதில் வேறு கருத்துக்கே இடமில்லை. இவ்வாறு காப்பி அடிப்பது சிறு பழக்கங்கள் முதல் வாழ்க்கை பாதையை மாற்றும் பெரும் முடிவுகள் வரை நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. உதாரணமாக, நாம் நமது வாழ்க்கையின் பெரும் பகுதியை அலுவலக பணியில் செலவிடுகின்றோம். உங்கள் பணியில் நீங்கள் செய்யும் வேலைகளை எவ்வாறு கற்றுக்கொண்டீர்கள் என்று நீங்கள் எப்பொழுதாவது எண்ணி பார்த்தது உண்டா? கணினியில் நீங்கள் எவ்வாறு கடிதம் எழுத கற்றுக்கொண்டீர்கள்? அலுவலகத்துக்கு செல்லும் போது எந்த வகையான ஆடைகளை அணிந்து எம் என்பதை எவ்வாறு தெரிந்து கொண்டீர்கள்? வேலைக்கு புதிதாக வருபவர்களுக்கு நீங்கள் எவ்வாறு வேலையை கற்றுக் கொடுத்தீர்கள்? நீங்கள் செய்ததை பார்த்து அதை பின்பற்றி செய்யுமாறு கற்பித்தீர்கள், அப்படித்தானே? உளவியலாளர்கள் இதனை முன் மாதிரியை பின்பற்றுதல் மற்றும் பிரதிபலித்தல் என்று கூறுவார்கள். இதனை தொழில் ரீதியாக காப்பி அடித்தல் என்று கூறுவேன். தொட்டில் முதல் சுடுகாடு வரை நாம் வாழ்க்கை முழுவதும் பிறரை பார்த்து செயல்படுகின்றோம் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. ஏனெனில் மற்றவர்களை காப்பி அடிப்பது மிக எளிது. எல்லாவற்றையும் எந்த நேரத்திலும் ஆரம்பத்திலிருந்து உருவாக்க தேவையில்லை. இது நன்றாக வேலை செய்கிறது. நாம் இத்திறமையோடு பிறக்கும் மேதைகள். குரங்கு எதை பார்க்கிறதோ அதை செய்கிறது என்ற கூற்றை மக்கள் எதை பார்க்கின்றார்களோ அதை செய்கின்றார்கள் என்றும் கூறலாம். எனவேதான் நான் காப்பி அடிப்போர் நிறைந்த உலகத்தில் நாம் வாழ்கின்றோம் என்று கூறுகின்றேன். உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதனும் ஒரு செயலில் மிகவும் திறமையாக இருக்கின்றான் என்றால் அது காப்பி அடிப்பதில்தான் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை.
வேலையில் காப்பியடித்தல் குறித்த ஒரு வரலாற்று பாடம். நாம் பணம் சம்பாதிக்கும் வழியை கூட நாம் காப்பியடிக்க தயங்குவதில்லை. பல்லாயிரம் ஆண்டுகளாக ஆண்டுகளாக உழவர்களின் குழந்தைகளை தங்களுடைய பெற்றோர்களை பின்பற்றி உழவர்கள் ஆனார்கள். செருப்பு தைப்பவர்கள் குழந்தைகள் செருப்பு தைப்பவர்களாக ஆனார்கள். அதனால்தான் நம்மில் பலருடைய பெயரின் கடைசி பகுதி நாம் செய்யும் தொழிலின் அடிப்படையில் அமைந்துள்ளது. உதாரணமாக பார்மர், ஸ்மித், கார்பெண்டர், டெய்லர் போன்ற பெயர்களை குறிப்பிட குறிப்பிடலாம். தொழில் புரட்சி என்பதை தொடர்ந்து பார்மர், ஸ்மித், கார்பெண்டர், டெய்லர் போன்றவற்றை தங்கள் பெயரின் கடைசி பகுதியாக கொண்டிருந்த லட்சக்கணக்கான குழந்தைகள் தங்கள் குடும்ப தொழிலிலிருந்து விலகி வேலை என்ற புதிய விஷயத்தை காப்பியடிக்க நரகத்துக்கு சென்றார்கள். மற்றவர்களை காப்பியடித்து வேலை செய்யும் முறை பல தலைமுறைகளுக்கு, குறிப்பாக தொழில் புரட்சியின் முடிசூடா மன்னனாக விளங்கிய அமெரிக்காவில் நன்றாக செயல்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் முதற்பாதி முழுவதும் இரு உலகப் போர்களாலும் மாபெரும் பண வீழ்ச்சியாலும் இழந் இருளடைந்த காரணத்தினால் பெரும்பாலான மக்கள் தங்களுடைய குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களை பின்பற்றி காலையில் துவங்கி மாலையில் முடியும் ஒரு அலுவலக வேலையில் மட்டற்ற மகிழ்ச்சியுடன் இருந்தார்கள். மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை மிஞ்சாத நிலையில் இருந்து வரை ஒரு வேலை கிடைக்க வேண்டும் என்ற மனநிலையை காப்பியடித்த மக்கள் தங்களுக்கு கிடைத்ததை கொண்டு மனநிறைவு அடைந்து வந்தார்கள். நாம் காப்பியடிப்போர் நிறைந்த உலகத்தில் வாழ்கின்றோம். தொடரும்.